எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganesan. Rajasthan அணிக்கு எதிரான போட்டியில வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் கருத்து தெரிவிச்சிருக்காரு. ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே அணி அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த போட்டியில நல்ல பேட்டிங் ஆன ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்கள்ல அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தி ஒரு ரன்களை குவிச்சாங்க. சிஎஸ்கே அணி சார்பா இளம் வீரர் சிமர்ஜித் சிங் மூணு விக்கெட்களை வீழ்த்தி இருந்தாரு. அதுக்கப்புறமா களமிறங்கின சிஎஸ்கே அணி பதினெட்டு புள்ளி ரெண்டு ஓவர்கள்ல அஞ்சு விக்கெட்டுகள் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றாங்க. சிறப்பாக விளையாடின சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் கடைசி வரைக்கும் ஆட்டமிழக்காம நாற்பத்தோரு பந்துகள்ல நாற்பத்தி ரெண்டு ரன்களை விளாசி வெற்றியை உறுதி செஞ்சாரு. இதன் மூலமா சிஎஸ்கே அணி பதிமூணு போட்டிகள்ல ஏழு வெற்றி ஆறு தோல்வியோட பதினாலு புள்ளிகள் பெற்று பாயிண்ட் டேபிள்ல மூணாவது இடத்துக்கு முன்னேறியும் இருக்காங்க. இதனால சிஎஸ்கே அணியோட பிளே ஆஃப் வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கு. அதே மாதிரி சேப்பாக்கில் நடைபெற்ற கடைசி லீக் போட்டியை சிஎஸ்கே அணி வென்று சிறப்பாக நிறைவு செஞ்சிருக்காங்க. இந்த வெற்றி குறித்து சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் பேசும்போது, சிஎஸ்கே அணி ரசிகர்களோட ஆதரவு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. சேப்பாக் மைதானத்துல நடந்த கடைசி லீக் போட்டியில இப்படியான வரவேற்பு இருக்கிறது ரொம்ப உற்சாகம் அளிச்சிருக்கு. நாங்க ஐம்பத்தஞ்சு ரன்கள் இருக்கும்போது ஒரு ஒரு விக்கெட்டை இழந்து விளையாடும் போது கொஞ்சம் சொதப்பின மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த நேரத்துல இன்னும் சில விக்கெட்டுகளை இழந்திருந்தா கூட ராஜஸ்தான் அணிகளோட கைகள் ஓங்கி இருக்கும். சிஎஸ்கே அணியில ஏராளமான அதிரடி வீரர்கள் இருக்காங்க. அதனால என்னோட ரோல் வந்து இன்னிங்ஸ் முழுக்க விளையாடணும் அப்படிங்கறத மாறிச்சு. இறுதி வரைக்கும் எனக்கு எந்த அழுத்தமும் இல்லை. இது மாதிரியான பிச்சுகள்ல விளையாடதான் ரொம்ப ஆர்வமா இருக்கு. சேப்பாக் மைதானத்துல பவுண்டரி எல்லை கூடுதலா இருக்கனால ஸ்பின்னர்களையும் ஆட்டத்துல கொண்டு வந்துருது. அதனால இங்க சிக்ஸ் அடிக்கிறது கொஞ்சம் ரிஸ்கா தான் இருக்கு. இந்த பிச் எப்பவுமே பவுலிங்க்கு சாதகமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட திட்டமாவும் இருக்கு. இங்க ஏராளமான நேரத்துல பிச் வந்து பிளாட்டா இருக்கு. அதனால யாக்கர்களை வீசுவோம். ஆனா பிச் வந்து ஸ்லோவா இருக்கும்போது வேகத்தை குறைச்சா நிச்சயமா உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் தெரிவிச்சிருக்காரு.
இந்த அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganesan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.